வணக்கம் மக்களே. அஹ், ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள், வைகுண்ட ஸ்ரீ வைகுண்ட பெருமாள். நாம் உத்திரமேரூர் திருத்தலத்தாங்க திருத்தலத்தில் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஹ், ஆழ்வார்களை பற்றி சொல்லும் வரிசையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார். ஊர் திருமணங்குடி மண்டங்குடி வனமாலை அம்சமாக பிறந்தவர். இயற்பெயர் விற்ற நாராயணன். இவர் பாடியவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. ஆடி பாடி அரங்கோவே என்றழைக்கும் தொண்டரடி பொடி என்று இவரை புகழ்ந்தவர் குலசேகராழ்வார். பச்சை மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர்கேறு ஆயுதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் யோய் யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன் என்று பாடினார். வணக்கம் மக்களே.